ஏ டாடி, என்ன சக்கரை டப்பாலாம் ரெடியாக இருக்குது.
ம்.
இன்றைக்கி டீ போடுற வேலையா?
டீ
இங்கே பாருங்கள், டீ போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காரு. ஆக்சுவலாக வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதில் வந்து டீ போட்டிருந்தார் அவர். ஸோ அதுலேயே இப்போ பாலை போட்டு.
அதே பாத்திரத்திலே போட்டுருங்க. சும்மா சும்மா தேய்க்க முடியலைங்க, அதுவே பேஜராக இருக்குது. அதனால தான் வந்து அதே பாத்திரத்தில் போட்டிருக்கேன்.
டாடி, உனக்கு ஒன்று தெரியுமா? இது எப்படியா என்னென்ன ரொம்ப நேரம் கேரி பண்ண முடியல, கை வலிக்குது, கொண்டு கொடுத்துட்டேன்.
ம்.
சரி, என்னென்னா இட்லி சாப்பிட ஒருத்தவங்க ஆர்டர் போட்டாங்களாம்.
சரி சொல்லு. ம்.
ஆனால் பாத்திரம்
இது கொடுத்த மாதிரி வாங்கிக்கேன், ஏன்னா வாசலை தாண்டி அந்த பக்கம் வந்துடுறேன் நான்.
பாருங்க எப்படிலாம் வேலை வாங்குறேன்.
பால் இல்லை, அது வாசல் நடுவில் சொல்லுங்க.
சரி சரி, ஓகே, சாரி சாரி, சரி இருக்கட்டும்.
ம்.
கேளு, அவங்க இட்லி பாத்திரம் தேய்க்கிறதுக்கு பயந்துக்கிட்டே இட்லியே சாப்பிட்லையாம்.
அதே தான்.
உன்ன மாதிரி தானே நீ அப்படி தானே பண்ணுற என்ன?
சார், நான் அப்படியெல்லாம் சொல்லுவேன்.
இங்கே பாருங்க, இட்லி ஊற்றலான்னு சொன்னாக்கா இவன் என்ன தான் சொல்கிறான், பாத்திரம் ஊற போட்டு தர இட்லி பாத்திரமே இருக்கக்கூடாதுன்னு தூக்கி போட்டாங்க வேணான்ட்டு.
நான் மியூசிக்கோட போடுறேன், நல்லா இருந்ததுன்னா நல்லா கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏ கமெண்ட் பண்ணுங்க. ஆமாம், இவர் மியூசிக் போட போகிறேன், நான் ஆட போகிறேன். இதான் அடுத்து. சரி, இப்போ போய் டீ போடலாமா? ம், வா போகலாம்.